என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பாபா கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும், பொதுவாகவே பாபா கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணுன்றத நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். இதுல ஹேமபந்த் அவர் எப்படி பிரார்த்தனை பண்ணுவார் பாபா கிட்ட என்பதை பார்க்கலாம். முடிஞ்சா நீங்களும் அந்த மாதிரியே பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹேமபந்த் எப்பயுமே பிரார்த்தனை பண்ணும்போது இப்படிதான் பண்ணுவாராம். அத்தியாயம் 25 பக்கம் 240ல ஹேமபந்த் எப்படி அந்த பிரார்த்தனையை பாபா கிட்ட பண்றாருன்றத நாம இப்ப பார்க்கலாம். பிரார்த்தனை. இவ்வத்தியாயத்தை ஹேமபந்த் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார். ஓ சாயி சத்குருவே, பக்தர்களின் கற்பக தருவே, நாங்கள் வேண்டுகிறோம், தங்கள் பாதம் புயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது. இந்த சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம். இச்சூழலிலிருந்து எங்களை இப்போது விடுவித்து அருளும். எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதிலிருந்து தடுத்து அருளிய அந்தர்முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள். புலன்களுக்கும் மனதுக்கும் இப்படி வெளியில் ஓடித்திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடைக்காது. மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது. தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியும் மகிழ்ச்சியும் அளிப்பீர்கள். எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுங்கள். தங்கள் நாமத்தை உச்சரிப்பதில் எங்களது நாவுக்கு ஒரு பேராவல் ஏற்படட்டும். எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களையெல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு உடல் இவைகளை பற்றி உணர்வுகளை மறக்கச் செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள். எப்போதும் தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடச் செய்யுங்கள். எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமையிருள் மறைந்து உங்கள் ஒளியை வெளிப்பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். தங்களது நல்ல அருளினால் எங்கள் முந்தைய நல்வினைகளாலும் தங்களது லீலாமிருதத்தை பருக செய்து ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பிவிட்டீர்கள். இப்படிதான் சார் பாபா கிட்ட ஹேமபந்த் பேசுவார். உண்மையிலே நீங்க இதை படிக்க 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 ஹேமபந்த் மாதிரி நீங்க பிரார்த்தனை பண்ண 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 பாபாவோட முழு ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கும். இந்த அத்தியாயத்தை தொடர்ந்து படிங்க. இப்படி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நமக்கு வருகின்ற இந்த மரணம், நல்லது, நிகழ்ச்சி, கெட்டது எல்லாத்தையுமே நாம கடந்து ஒரு என்ன சொல்லுவோம், ஆழ்நிலை தியானத்துக்கு போயிடுவோம். ஆனா இது எல்லாராலும் முடியாது. முயற்சி செஞ்சு பாருங்க. ஹேமபந்த் எவ்வளவு அழகா நமக்காக அதை கொடுத்திருக்கிறாரு. சாய் சச்சரிதம் அத்தியாயத்தை இதை படிங்க. 25வது அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கு. எப்ப வேணாலும் இந்த அத்தியாயத்தை திருப்பி திருப்பி படிச்சு பாருங்க. அப்ப நம்ம மனசுக்குள்ள நாம் யார் என்பது தெரியும். நான் என்ற அகங்காரம் நம்ம விட்டு விலகி ஒரு பரிசுத்தமான நிலைக்கு நம்ம ஆத்மா போயிடும். அதுதான் முக்கியம். எனவே இதை படிச்சு பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா அப்பா கிட்ட கேளுங்க, அப்பாவே உங்களுக்கு விளக்குவார். ஓம் சாய்ராம்.